அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்கும் என்ன துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்காக மறைமுகமாக கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹு தாலா உடனே கபுல் செய்கிறான். மேலும் நம்மளுக்கு விருப்பமானவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக சிறந்த பரிசு நம்மளுடைய துவா. நம்ம அவங்களுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய துவாவை அவங்களுக்கு அல்லாஹு தாலா உடனே நிறைவேற்றி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 6 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது இஸ்திக்ஃபார் வந்து என்னோடய வாழ்க்கையை எப்படி மாற்றுச்சு அப்படிங்கிறத பற்றி இங்கிலீஷில் வந்து அவங்க பேசியிருப்பாங்க. ஸோ அது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, தமிழில் போடுங்க தமிழில் போடுங்கன்னு. அதோட தமிழாக்கம் தான் நான் சொல்ல போகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டது தான் அந்த இஸ்திக்ஃபார். அதாவது இப்படி இப்படி இருந்தவங்க இப்படி மாறிட்டாங்களா, இந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அல்லாஹு தாலா சிறப்பை கொடுத்துட்டானா அப்படின்ற அளவுக்கு அவங்கள உயர்த்தினது இது இஸ்திஃபார். அந்த இஸ்திஃபாரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கவலையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ நம்மளுடைய வாழ்க்கையில் இனிமேல் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, நான் நிர்கதியாக நிற்கிறேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இஸ்திஃபாரை அதிகமாக ஓதுங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பாவங்கள் பண்ணியிருப்போம், தெரியாமல் பாவங்கள் பண்ணியிருப்போம், எத்தனையோ பேரோட மனசை நோகடிச்சிருப்போம். அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இஸ்திஃபார் பண்ணியே ஆகணும். இஸ்திஃபார் நம்ம செஞ்சோன்னாலே நம்மளுடைய துன்பம் கஷ்டம் எல்லாமே போய் நம்மளோட மனசு ஒரு விதமான சந்தோஷத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன கேட்குறோமோ அது அல்லாஹு தாலா நம்மளுக்கு எல்லாத்தையுமே கபுல் செஞ்சு தந்துடுவான். நம்மளுக்கு ரிஸ்கோட வாயில் திறக்கணுமா, இஸ்திஃபார் அதிகமாக ஓதுங்க. நம்மளுக்கு வந்துட்டு சந்தோஷத்தின் கதவை அல்லாஹ் திறக்கணுமா, இஸ்திஃபாரை ஓதுங்க. நம்மளுக்கு தீய மரணத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கணுமா, இஸ்திஃபார் ஓதுங்க. இந்த மாதிரி நிறைய எல்லாத்துக்கான தேவையுமே இஸ்திஃபார் மட்டும்தான். நம்ம இஸ்திஃபார் ஓதுனோம் அப்படின்னாவே நம்மளோட வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறும் அப்படின்னு நம்மளுக்கு நினைக்காத அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையை வந்து அல்லாஹு தாலா மாற்றி தந்துடுவான். அப்படி ஒருத்தவங்களுடைய ஒரு சகோதரியோட வாழ்க்கையை மாற்றத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவங்க வந்துட்டு அவங்களுடைய சைல்ட்ஹுட் ஏஜ்லேயே வந்துட்டு அவங்களோட கசின்ஸ் எல்லாருமே வந்து இஸ்திஃபார் ஓதுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு. ஆனால் அவங்க வந்து அதை வந்து ஒரு 30 தடவை ஓதுறது, ஒரு 50 தடவை ஓதுறது, அந்த மாதிரி ஓதிட்டு ஓதிட்டு விட்டுருவாங்க. என்ன இஸ்திஃபார்னா என்ன, அந்த ஒரு வார்த்தை தான் அஸ்தகுஃபிருல்லா, இறைவா என்னை மன்னிப்பாயாக. இந்த ஒரு வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தை இவங்களோட வாழ்க்கையவே மாற்றுச்சு. சுப்ஹானல்லாஹ். அப்போது கொஞ்சம் ஒரு சின்ன வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிற வார்த்தை இந்த அளவுக்கு அவங்களுடைய உள்ளத்தையே மாற்றுச்சு, அவங்களோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுச்சு. சுபஹானல்லாஹ். அவங்க என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அடுத்தடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்து திக்ர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிற திக்கரை வந்து ஒரு 30 தடவை பண்ணுறாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு வந்து பெருசாக அது மேலே ஒரு ஈடுபாடு இல்லை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வேறு திக்கருக்கு மாறுறாங்க. வேறு திக்கருக்கு மாறி ஓதுறாங்க. உடனே அவங்களோட ப்ராப்ளம் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸ்டாப் அதாவது சால்வ் ஆகலை, அந்த அளவு கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப வேறு மூவ் ஆன் ஆகிறாங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப அந்த பிரச்சனை வந்துருச்சு. அப்போ இந்த மாதிரியே உங்களுக்கு வரும்போது திரும்ப திக்கரை ஓதுறாங்க. இந்த மாதிரியே அவங்களுடைய 6 மாதம் அவங்களுக்கு இப்படியே போயிருச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் யூடியூப்பில் வந்து பெஸ்ட்டான ஒரு திக்ர் என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிற திக்ர் வந்து எத்தனை பேரோட லைஃப்பை மாற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றி அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது அதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு. உடனே இவங்களும் வந்து சரி நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 முறை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த ஒரு ஃபாய்தாவுமே கிடைக்கல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப அதே திக்ருகளை ஓதி ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்துட்டு நம்மளா மனசுக்குள்ளே வந்துட்டு இந்த திக்ருகளை ஓதும்போது நம்மளுக்கு இதிலிருந்து சால்வ் கிடைக்கும், இந்த கண்டிப்பாக இதன் மூலம் அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சிருவான்ட்டு நம்ம ஓதுறோம். ஆனால் அந்த அஸ்தக்ஃபிருல்லா ஓதுற போது மட்டும் நம்ம வந்து ஏதோ சும்மா ஓதுற மாதிரியே ஓதுறோம் அப்படின்னு அவங்களுக்கா தோணிருக்கு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அஸ்தக்ஃபிருல்லாவையுமே நிய்யத்து வைக்கிறாங்க. இந்த நிய்யத்தை வந்து எனக்கு இது பண்ணணும், நான் பண்ண எல்லா பாவத்தையுமே எனக்கு மன்னிச்சிருடா யா அல்லாஹ் அப்படின்னு அமைதியாக அந்த திக்கரை உணர்ந்து அவங்களோட நிய்யத் மூலமாக ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஓத ஆரம்பிக்கும் போது ஒரு 3000 முறை ஓதும் போதே அவங்களுடைய பிரச்சனை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சான். சுப்ஹானல்லாஹ், பிரச்சனை முடியுது. உடனே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹோப் வருது. அப்போனா இந்த திக்கர் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு திக்கர், இந்த திக்கரை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஓத ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க. தொடர்ந்து ஓத ஆரம்பிக்கும் போது 7000 முறை ஓதும்போது அவங்களுடைய பிஸ்னஸ்லேயே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வருது. அவங்களுடைய கடனை அடைச்சிட்டாங்க, அவங்களுடைய பிஸ்னஸில் சக்ஸஸ் வந்துச்சு. அவங்களுக்கு யாரெல்லாம் அவங்கள வந்து ஒன்றுமே கிடையாது, நீ வந்து லாஸ்ட் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடியே இவங்க வந்து பெரிய இதாகிறாங்க. அதாவது இவங்களுக்கு பெரிய போஸ்ட் கிடைக்கிது. அப்போ அவங்க உணர்றாங்க, இந்த அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிற வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை, இதை வந்து சாதாரணமாக நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அவங்க இந்த அஸ்தக்ஃபிருல்லாவை தான் அதிகம் அதிகம் அதிகமாக ஓதிட்டே இருக்காங்க. மேலும் அது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் கொடுத்துட்டே இருக்குது. அல்லாஹ் அதை தான் அவங்க வந்து அந்த இங்கிலீஷில் வந்து சொல்லியிருப்பாங்க அந்த நம்மளோட சேனலில். அப்போது அந்த அஸ்தக்ஃபிருல்லாங்கிற வார்த்தை எந்த அளவுக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையவே மாற்றி வைக்குது பார்த்தீங்களா? எப்படி அவங்க அந்த அர்த்தத்தை உணர்ந்து அதை உண்மையாக ஓதுறதுன்னு ஒரே காரணத்தினால. அந்த சும்மா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்கிறதுல எந்த ஃபாய்தாவும் கிடையாது. அந்த நம்ம மனசால் நம்ம உணரணும் அந்த வார்த்தையை, அஸ்தக்ஃபிருல்லா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற இதை நம்ம உணர்ந்து இதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிச்சு நம்ம கேட்குற எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுப்பான். நம்மளுக்கு இம்மை மற்றும் மறுமையிலுமே அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்வான். என்ன காரணத்துக்காக வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு திருமணம் தடையாக இருக்குதா, இல்லை ரிஸ்கில் கம்மியாக இருக்கா, இல்லை வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்கா, இல்லை பிறர் முன்னாடி வந்து அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமை இருக்கா, இல்லை கடன் இருக்கா, எந்த what ever you want, என்ன வேணாலும் அது ஹலாலான ஹாஜத்துக்காக வேண்டி நம்ம இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ்வை அதிகம் அதிகமாக ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கை மாறுறத நம்மளே கண்ணால் பார்க்க முடியும். இவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹு தாலா எப்படி உயர்த்துனா, எதுக்காக? அவங்க அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ்வுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து, அந்த வார்த்தையோட அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்வை மட்டுமே முழுமையாக நம்பி அதை கேட்டாங்க. அது மாதிரி நம்மளும் கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தான் வெற்றியாளர். இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து ஓத ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையிலுமே இது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரது துவாக்களையுமே கபூலாக்கி மற்றும் மறுமையிலும் நம் அனைவருக்கும் அழகிய விதியை தருவானாக என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தில் ஒன்றிப்பானாக என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.